நான் இருக்கின்றேன் உனக்காக. குழம்பி தவிக்காதே, உடைந்து போகாமல் நிதானமான மனநிலையுடன் இரு. எல்லாம் சரியாகும். நான் துணை நிற்கும் பொழுது எதற்கும் நீ கலங்கக்கூடாது. கவலைப்படாதே. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை மாறும். நான் மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நீ பயப்படும் அளவிற்கு எதுவும் நடக்காது. நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு என்ன பயம்? நான் இருக்க யாமிருக்க பயமேன்? கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உன்னுடைய நிழலாக நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. முருகன் துணை இருக்கையில் எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். கவலைப்படாதே. உன்னுடைய சோதனை காலம் முடிந்து நீ சாதிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. கவலைப்படாமல் இரு, நான் இருக்கின்றேன் உனக்காக. நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.